அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா குரு பெயர்ச்சியை பத்தி பார்க்குறோம். அது என்ன குரு பெயர்ச்சி திடீர்னு புதுசா? குரு 45 நாட்களுக்கு அதிசார பயிற்சியாரு. இது எப்பயாவது வருடத்திற்கு 3 வருடத்திற்கு ஒரு வாட்டி நடக்கும். எப்பவுமே 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த பூமியோட சுழற்சிக்கும் குருவோட சுழற்சிக்கும் ஒரு வித்தியாசம் ஏற்படும். அந்த வித்தியாசம் ஏற்படும் போதுல குரு பகவான் அதிசாரம் வாங்கி முன்னாடி போவார். இது 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி எப்பவுமே நடக்கும். அந்த 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கும். இப்ப உதாரணத்துக்கு சொன்னா நம்ம லீப் இயர் பார்க்கிறோம்ல, பூமியை பொறுத்தவரையும் 4 வருஷத்துக்கு ஒரு வாட்டி லீப் இயர். அது மாதிரி ஒவ்வொரு 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டியும் அந்த உபய ராசிகள்ல இருக்கும் போதுல மட்டும் குரு பகவான் அதிசார பயிற்சி அடைவார். அதே மாதிரி திரும்பி வக்ரமாகி பின்னாடி அதே ராசிக்கு வந்துருவார், இயல்பு நிலைக்கு வருவார். அந்த இயல்பு நிலையானது எப்ப நடக்க போகுது? இப்ப அதிசாரம் ஆகிறாருனாவே அப்ப வக்ரமும் ஆகிறாருன்னு அர்த்தம். இந்த அதிசாரம் எப்ப நடக்குதுன்னா ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி நடக்குது. அதே மாதிரி ஐப்பசி 25 வரையும் குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெற்று அங்கே வக்ரம் இல்லாம நீட்டா இருக்காரு, உச்ச நிலையில நல்லா இருக்காரு. அதே மாதிரி குரு பகவான் 25க்கு அப்புறம் வக்ரம் ஆகுறாரு. வக்ரமாகி திரும்பவும் கார்த்திகை 20க்கு அப்புறம் மிதுன ராசிக்கே வர்றாரு. அதாவது ஃபர்ஸ்ட் முன்னாடி வந்துடுறாரு, அப்புறம் ரிவர்ஸ் கியர் போட்டு பின்னாடி வர்றாரு. வேற எதுவும் இல்லை. எப்பவுமே ஒரே ராசிகளுக்குள்ள இது வரும். ஆனா இப்பதான் ஒரு ராசி விட்டு இன்னொரு ராசி மாறுற அமைப்பு. அப்படி மாறும் போதுல எப்பவுமே வக்ர பயிற்சிக்கு மட்டுமே வேதியா போடுறவங்க இந்த காலகட்டத்துல வக்ர பயிற்சிக்கு தனியா போடுவாங்க, அதுக்கப்புறம் இதுக்கு தனியா போடுவாங்க. நம்ம எல்லாம் தனித்தனியாலாம் போடல, ஒரே வீடியோ ஃபுல் வீடியோவா போடுறோம். வக்ரத்துக்கும் இதே தான், அதே மாதிரி உச்சம் பெற்ற பலனுக்கும் இதே தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் ஒரே அடியா வக்ரமா ஒரே அடியா பேசிட போறோம். சரிங்களா? இப்ப இந்த குரு உச்சமாகி திரும்ப வக்ரம் பெற்று ராசிக்கு வரனால எந்தெந்த நிகழ்வு நடக்க போகுதுன்னா, ஆரம்பத்துல ஐப்பசி 1ஆம் தேதி நல்ல சுபிட்சமா இருக்கும். ஐப்பசி 1ல இருந்து 25 நாளுக்கு பொருளாதார ரீதியாகவும் வர்த்தக ரீதியாகவும் எல்லாத்துலயும் நல்லா இருக்கும். ஒரு டாப் கியர் போட்டு எல்லாத்தையுமே தூக்கி விடுற மாதிரி இருக்கும். இன்னும் சொல்ல போனா தங்கத்தோட இது பண்ற முதலீடு எல்லாமே நல்லா இருக்கும். மதிப்பு, மரியாதை, கௌரவம், இந்த மாதிரி அனைத்து விஷயங்களும் நடக்கும். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா மக்களிடையே ஒரு மகிழ்ச்சி அப்படி கொடுக்கும். வக்ரம் ஆகும் முதல்ல என்ன ஆகும், அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா புடுங்குற மாதிரி கொடுத்துட்டு, இப்ப உதாரணத்துக்கு 10 ரூபாய் கொடுத்துட்டு புடுங்கிட்டோம்னா என்ன பண்ணும், அந்த மாதிரி. அப்ப அரசாங்கமே ஏதோ ஒரு ஸ்கீமை, உங்களுக்கு நல்ல ஸ்கீமை, வேலிட் ஸ்கீமை கொண்டு வரும், உங்கள் நல்லதுக்காண்டி கொண்டு வரும், உங்க ஆசையை நிறைவேற்றுறதுக்காண்டி கொண்டு வரும் இந்த ஐப்பசி 1ஆம் தேதி, அதாவது ஆங்கிலத்திற்கு அக்டோபர் 18. அதே மாதிரி ஐப்பசி 25 வரையில, அதாவது நவம்பர் மாசத்துல வந்துடும் அந்த டைமிங். அந்த நவம்பர் மாசத்துல 8ஆம் தேதிக்கு மேல 9ஆம் தேதிக்கு மேல வக்ரம் ஆகுறதுனால அந்த ஸ்கீம் அப்படியே புடுங்குறதுன்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் நடக்கும். சோ எந்த ஒரு விஷயமும் கிடைக்குதுங்கிறதுக்காண்டி அவசரப்பட்டு போய் லாக் ஆயிராதீங்க.
இது பொதுவா உலக ரீதியா 12 ராசிகளுக்கும் தனித்தனியா சொல்றோம். ஆனா உலக ரீதியா மக்களை ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும்ல. ஒரு விஷயம் கிடைக்குதுங்கிறதுக்காண்டி போய் வாங்கிடக்கூடாது. அப்படி வாங்குனீங்கன்னா அதை திரும்பி உங்கள்ட்ட இருந்து புடுங்குற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த குரு பெயர்ச்சியோட ஒரு ஷார்ட்டான இது. அந்த ஷார்ட்டான இதை சொன்னதுக்கு அப்புறம் இப்ப வாங்க 12 ராசிக்கணும் எந்தெந்த ராசிகளுக்கு எதை எதை கொடுத்துட்டு எதை எதை புடுங்க போறார் அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். மகர ராசி என்பர்களே, ராசிக்கு 7ஆம் இடத்தில் குரு பகவான் உச்சநிலையில் அடைகிறார். அதே மாதிரி வக்ரமும் அடைகிறார். இந்த அமைப்பு வந்து உச்சமா இருக்கிற வரையும் திருமண வாழ்க்கையை பாதிக்கும், வக்ரமாகும் போது திருமண வாழ்க்கையை பாதிக்காது. அது என்ன, உச்சமா இருக்கிற வரையும் திருமண வாழ்க்கை நல்லா இருக்காது. வக்ரமா ஏன்னா மனைவிங்கிறவங்க குருவாயிருவாங்க. யாருக்குமே குருவை பிடிக்காது, அட்வைஸ் பண்ணா யாருக்குமே பிடிக்காது. அந்த அமைப்பின் வழியில மகர ராசியினருக்கு மனைவியாகப்பட்டவர் சிறிது காலம் அட்வைஸ் பண்ணுவாங்க. ஐப்பசி 25 வரையும் அட்வைஸ் பண்ணுவாங்க. 1ல இருந்து 25 வரையும் மகர ராசியினருக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அது உங்களுக்கு பிடிக்காது. அதனால அடிக்கடி வாக்குவாதம், சண்டைகள் வரும். இது பிராக்டிக்கலான இது. அதே மாதிரி வக்ரமானோம்னா அவங்க அட்வைஸ் பண்றதை நிப்பாட்டிடுவாங்க. அதனால உங்களுக்கு அவங்கள பிடிக்கும். ஸோ குரு வக்ரமாகிறது தான் உங்களுக்கு எல்லாமே நல்லது கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி ஒரு பெரிய பணம் உங்களுக்கு வரும், ஒரு பெரிய பணம் உங்களை விட்டு போகும். அது என்ன பெரிய பணம் வரும், பெரிய பணம் விட்டு போகும்? சிம்பிளா சொல்லணும்னா நீங்க கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு அமௌண்ட் ஒரு 10 லட்சம் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. அந்த 10 லட்சம் வரும், அந்த 10 லட்சம் இன்வெஸ்ட் பண்றேன். நீங்க பூமியாவோ இடமாகவோ பொருளா மாத்திட்டீங்கன்னா, நகையாகவோ, நகை கூட வேண்டாம், வேணா குரு தான் வக்ரமாகிறாரு. ஸோ பூமியா மாத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை தவிர வேற எதை நீங்க செஞ்சாலும் அது பாதிப்பு கொண்டு, இல்லாட்டி வீடு கட்டுற மாதிரி அமைப்பு, கடை கட்டுற மாதிரி அமைப்பு, ஒரு சோர்ஸ், அதாவது வருமானம் இல்லாட்டி ஒரு சோர்ஸா மாத்திக்கிறது நல்லது. அது மூலியமா வருமானம் இல்லை, வருமானம் வருது வரல, அதுதான் அந்த பணத்தை ஒரு சோர்ஸா மாத்துங்க. அப்படி தவறுனீங்கன்னா அந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு நல்லதை பண்ற மாதிரி பண்ணிட்டு கெடுத்துருச்சு அப்படின்னு நீங்களே மனசார வருத்துவீங்க. அதே மாதிரி இளைய சகோதரன் சம்பந்தப்பட்ட அமைப்புல கண்டிப்பா ஒரு பாதிப்பு. ஒண்ணு உங்களுக்கு பாதிக்கணும், உங்களுக்கு உடல்நிலை பாதிக்கணும், இல்லை இளைய சகோதரருக்கு உடல்நிலை பாதிக்கணும். அதே மாதிரி இளைய சகோதரருக்கு தொழிலே சுத்தமா இயங்காம போறது. அதான் சொன்னேன்ல, ஒரு பெரிய பணம் வரும், அந்த பெரிய பணத்தை உங்களுக்கு முதலீடா மாத்திக்கிட்டீங்கன்னா நீங்க புத்திசாலி. இல்லாட்டி இளைய சகோதரரோட தொழில் பாதிக்கப்பட்டுச்சு, சகோதரி வழக்கு இந்த மாதிரி அமைஞ்சு போச்சு, நான் அவங்களுக்கு பணம் செலவு பண்றேன்னு பணத்தை பூரா அங்கே கொண்டு போய் செலவு பண்ணிடுவீங்க. மனிதனுக்கு சூழ்நிலை தான். ஒரு பெரிய பணம் வருது, ஒரு பெரிய பணம் போகுது அப்படிங்கும் போதுல வரும்போது நமக்கு இன்கமா மாத்திட்டா பிரச்சனை இல்லை. நம்ம கூட பிறந்தவங்களுக்கு பண்றவங்க முதல்ல அவங்க நமக்கு திருப்பி பண்ணிட்டா பிரச்சனை இல்லை. பண்ணாலும் நாளைக்கு அவங்களே நம்மளை அசிங்கமா பேசினா வேணா குரு வக்ரம் வக்ரம் மகரங்கும்போது கௌரவ குறைச்சல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் நடக்கும். ஸோ இதை கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையா பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலும் மருத்துவம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலும் வீண் மன உளைச்சல்களை ஏற்படுத்தும். 3 12ஆம் அதிபதி இல்ல குரு வக்ரம் ஆகும்போது இதனால மனசு வேதனைப்படுத்துங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? அதே மாதிரி வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டுல இருக்கிறவங்க கூட இந்த காலகட்டத்துல வீட்டுக்கு வர்ற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். வெளிநாட்டுல இருக்கிறவங்க இந்த நேரத்துல வீட்டுக்கு வந்து வீட்டை பார்க்குற மாதிரி சூழ்நிலைகளை ஏற்படுத்திக்கிற மாதிரி உள்ள அமைப்புகளை கொடுத்துரும். என்ன இப்படி இருக்கே அப்படி இருக்கே அப்படிங்கிற மாதிரி கட்டாயத்துக்கு தள்ளப்படுவீங்க. சரிங்களா? அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதாவது வெளியில இருக்கிறவங்க வீட்டுக்கு வர போறீங்கன்னாவே என்ன, அப்போ வருமானம் முடங்க போகுதுன்னு தான் அர்த்தம். ஸோ வருமானம் முடங்கிருச்சுன்னா எல்லாமே முடங்குங்கிறது தான் யதார்த்தமே. இது உள்ள இருக்கிறவங்களுக்கு கூட ஓரளவுக்கு பாதிக்காது, ஒரு 50% நல்லா இருக்கும். வெளியில இருக்கிறவங்க சுத்தமா அவுட். ஸோ வெளிநாட்டுல இருக்கிறவங்க அங்கே உடல்நிலையை கவனமா பார்த்துக்கோங்க. உங்களோட உடல் உறுப்புகளுக்கு கவனம் நீங்க தான். உள் உறுப்புகள் ஏதாவது பாதிக்கப்பட்டாலும் நீங்க தான், வெளி உறுப்புகள் பாதிக்கப்பட்டாலும் நீங்க தான். சரிங்களா? மற்றபடி பள்ளி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்புல எந்த பாதிப்பும் இருக்காது. கலை கல்லூரி சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் நல்லா இருக்கும். குறிப்பா ஆசிரியர் துறையில இருக்கிறவங்களுக்கு, கலை அறிவியல் சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள். டெம்பரவரி போஸ்டிங் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கும். ஆசிரியர் பணி பணித்தவர்களுக்கு டெம்பரவரி போஸ்டிங் நிச்சயமா கைகூடி வரும். அதுலதான் ஒரு குறையும் வராது. சரிங்களா? இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திராட நட்சத்திரக்காரர்கள். உத்திராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு பாதிப்பு. குரு வக்ரமான காலகட்டத்தில் உங்களுக்கு திருமண பாதிப்பு கடுமையா இருக்கும். அதே மாதிரி கன்சீவ் ஆனவங்களா இருந்தா குழந்தை சம்பந்தப்பட்ட அமைப்புகளை கடுமையா பாதிக்கும். லாட்ரி டிக்கெட்டு, ஆன்லைன் வர்த்தகம், இந்த ஷேர் மார்க்கெட்டு, பிட்காயினு, இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத முதலீடுன்னு இருக்கும் பார்த்துருக்கீங்களா? இந்த கண்ணுக்கு தெரியாத முதலீடு எல்லாம் பாதிப்பு, தேவையில்லாத மன உளைச்சல்களையும் சங்கட்டத்தையும் ஏற்படுத்த போகுது. சீக்ரெட் அஃபேர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஏதாவது வெளியில வர்றதுனால நிறைய பாதிப்புகள் குடும்பத்துக்குள்ள வரப்போறது. அதே மாதிரி வெளி உறவு மனிதர்களால், அது யாரா இருந்தாலும் சரி, ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, யதார்த்தமா இது பண்ணணும். நண்பன் நம்ம நினைச்சு வீட்டுக்குள்ள வருவோம், அவங்களால பாதிப்பு வீட்டுக்குள்ள வந்துடுறது. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத குட்டிச்சாத்தான் வேலையை பார்க்கறதுக்கு உண்டான வேலைகள்லாம் நீங்களே ஆளை கூட்டிட்டு வருவீங்க. நல்லது பண்றேங்கிற பேர்ல இந்த நேரத்துல உங்களுக்கு எவனுமே நல்லது பண்ண வரமாட்டான். அதே மாதிரி ஒரு பெரிய பணம் வரும், ஒரு பெரிய பணம் போகும்னு சொன்னது உங்களுக்கு தான். ஏமாற்றத்தை கொடுக்கிறது, கஷ்டத்தை கொடுக்கிறது, மன உளைச்சலை ஏற்படுத்துறது. குரு ராசியை பார்த்தா நல்லா இருக்கான்னு கேட்டா நல்லா இருக்கும்.
அந்த கௌரவம் இந்த மாதிரி விஷயங்கள்ல போய் மாட்டிக்கிட்டு இந்த திருடனுக்கு தேள் கொட்டினா கத்தக்கூடாதும்பாங்கல்ல, அந்த மாதிரி அமைப்புல நீங்க மாட்டீங்க. முன்னாடியும் போக முடியாது, பின்னாடியும் போக முடியாது. அதே இடத்துல ஸ்டேபிளா நிக்க வச்சு தடுமாற்றத்திலேயே வச்சிருக்கோம். அதாவது யார்கிட்டயாவது ஏதாவது எதிர்பார்த்து நிக்கிற சூழ்நிலைகள்லயே வச்சிருக்கோம். இவங்க அதை பண்ணுவாங்களா, அவங்க இதை பண்ணுவாங்களா, இவங்க இப்படியெல்லாம் செய்வாங்களா அப்படிங்கிற மாதிரி. நான் திரும்பவும் சொல்றேன், நல்லதுன்னு நினைக்கிறேன்னு உங்களுக்கு பக்கத்துல வர்றாங்கன்னா அவங்க நல்லதுன்னு நினைக்க வரமாட்டாங்க. 90% பாதிப்பு தான். குரு வக்ரமானாவே ஒன்னு உங்களை தூக்கி விடுறேன்னு சொல்லிட்டு பழத்துல போட்டு குத்த தான் எல்லாரும் வருவாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அதை கொஞ்சம் நிதானிச்சு இவங்க நல்லதுதான் சொல்றாங்களா கெடுதல் தான் சொல்றாங்களா அப்படிங்கிறத பார்க்கறது நல்லது. சரிங்களா? அடுத்தது திருவோண நட்சத்திரக்காரர்கள். திருவோண நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் குரு உச்சமாகிறதுங்கிறது நல்ல விஷயம்தான். அப்ப பிரிந்தவர்கள் சேருவார்கள். கணவன் மனைவியரா இருக்கும் பட்சத்தில் பிரிஞ்சிருப்பீங்க பாத்தீங்களா, அவங்களாம் இந்த நேரத்துல சேருவீங்க. வக்ரமானதுக்கு அப்புறம் பர்ஃபெக்ட் ஆயிரும். அப்ப ஐப்பசி 25க்கு அப்புறம் தான் சேர்ற அமைப்பு. அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஏதாவது எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். யார்கிட்டயாவது கடன் வாங்கணும், ஹவுசிங் லோன் போடணும், வீடு கட்ட இடம் வாங்குறதுக்கு கடன் வாங்கணும், எல்லாமே பூமியில இன்வெஸ்ட் பண்ற மாதிரி தான் இருக்குமே இல்லையா. நீங்க கையில வச்சுக்கிற மாதிரி நகையா நீங்க நகையா மாத்த மாட்டீங்க. காரணம் என்ன, குரு வக்ரமாகிறத வந்து நீங்க தான் அதிகமா புரிஞ்சுக்கணும். ஏன்னா குரு உச்சமாகிறதே கடகத்துலதான், சந்திரனோட வீட்டுல தான். அப்ப அந்த சந்திரனோட நட்சத்திரம் தான் நீங்க. ஸோ குருவை என்னமா பயன்படுத்தினா நமக்கு நல்லா இருக்குங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். பணத்தை எந்த மாதிரி முதலீடு செய்யணுங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புல தான் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணுவீங்க. அது பிரச்சனைக்குள்ளாத, அதுவும் குறிப்பா தந்தை வழி சொத்துக்கள் ஏதாவது உங்களை விட்டு கைவிட்டு போயிருக்கும், இல்லாட்டி தந்தை ஆசைப்பட்டிருப்பாரு இந்த இடத்த நம்ம வாங்கணும் அப்படின்ட்டு, அந்த இடங்களை வாங்கி தர்றது, அந்த இடங்கள் மூலியமா நம்மளோட ஸ்டேட்டஸை உயர்த்திக்கிறது. உங்களுக்கு இந்த காலகட்டம் உண்மையிலே ஒரு அற்புதமான காலகட்டம்னு சொன்னா ஸ்டேட்டஸ் உயர்ற நேரம். கடகத்துல தானே சந்திரன், சந்திரனோட வீடு கடகம் தானே, அந்த சந்திரனோட வீட்டுல தானே குரு உச்சமாகிறார். அப்ப குரு எங்க இருக்கார்? சந்திரன் மேல இருக்காருன்னு அர்த்தம். ஸோ கார்த்திகை 20க்குள்ள உங்களுக்கு ஒரு ஸ்டேட்டஸ், பெரிய ஸ்டேட்டஸ் கிடைக்கிற மாதிரி. அது வக்ரமாகும் போதுல நடக்கிறது நடக்கத்தான் செய்யும், பட் பெரிய ஸ்டேட்டஸ் கிடைக்கும். ஆனா டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். பூமி ரிலேட்டடா போறவங்க டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். காரணம்னா மூணாம் அதிபதி தான் வக்ரமாகிறார். ஸோ எல்லாமே கிடைச்சும் கிடைக்காத மாதிரி ஒரு சூழ்நிலையில மாட்டணும். உங்களுக்கும் ஒரு பெரிய பணம் வரும், ஒரு பெரிய பணம் கைவிட்டு போகும். ஸோ இதை கொஞ்சம் கவனமா என்ன ஏது எதுக்கு எப்படிங்கிறத பார்த்து பண்றது நல்லது. பிரிந்தவர்கள் சேருவார்கள், அது மட்டும் உண்மை. குழந்தைகளா இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், பெற்றோரை பிரிஞ்சிருந்தீங்கன்னா இருக்கட்டும், எல்லாமே பிரிந்து இருந்தவங்கலாம் சேர்ந்த சூழ்நிலை, வெளிநாட்டுல இருக்கவங்களாம் வீட்டுக்கு வருவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாவே நடக்கும். சரிங்களா? அடுத்தது அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் பொறுத்தவரையும் குரு வந்து நட்பு கிரகம். இந்த நட்பு கிரகமான ஒரு உச்சம் பெறும் போதுல குழந்தை பாக்கியம், காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள், ஆன்ம எண்ணங்கள் சார்ந்த அமைப்புகள், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட அமைப்புகள், இது எல்லாத்துலயும் நல்ல விஷயத்தை கொடுப்பார். அப்பா சைட்ல இருந்து சொத்து வரணுமா, கிடைக்கும். காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இளம் வயதினர்களாக இருக்கும் பட்சத்தில் இப்ப 20ல இருந்து 23 வயசு பையன்களுக்கு அதிகமா காதல் தான். அந்த விஷயங்கள் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் வேணுமா? சின்ன கால ஜாதகத்தில் குழந்தை பாக்கியம் உள்ளவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயம் குழந்தை பாக்கியம் உண்டு. அதே மாதிரி ஒரு சிலருக்கு கன்சீவ் ஆகி கலையிறதும் உண்டு. ஏன்னா வக்ரம், குரு வக்ரம் ஆகும் போதுல கவனமா நம்ம பார்க்காம விட்டுட்டோம்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாதாரணமா நடக்கும். ஸோ இதை கொஞ்சம் கவனத்துக்கு எடுத்துக்கணும். கன்சீவ் ஆனவங்க, அவிட்ட நட்சத்திரக்காரங்க இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா ரொம்ப கவனமா இருக்கணும். அப்பப்போ டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி ஆப்ரேஷன் சம்பந்தப்பட்ட அமைப்பு நடக்கிறது. இந்த ட்ரிங்க்ஸ் பழக்கத்தால மஞ்சக்காமால நோய் வர்றது உங்களுக்கு தான். ஆப்ரேஷன் நடக்கிறது உங்களுக்கு தான். லிவர் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா ஆப்ரேஷன் நடக்கிறது உங்களுக்கு தான். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். குரு வக்ரமாகறாருல அப்படிங்கும்போது அதுக்குண்டான செலவுகளை வச்சிருவாருன்னு தானே அர்த்தம். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பாருங்க. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் துறையில இருக்கிறவங்களுக்கு பணம் வர மாதிரியே இருக்கும், ஆனால் வராது. அதெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தொழில் ரீதியா போறவங்களுக்கு இந்த வாட்டி உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி லாபத்தையும் கொடுக்க மாட்டார், நஷ்டத்தையும் கொடுக்க மாட்டார். சமநிலையிலே பேலன்ஸ் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருப்பார். சரிங்களா? தந்தையாரோட உங்களுக்கு இருக்கிற நட்புறவு நல்ல முறையில இருக்கும். தந்தை உங்களுக்கு இந்த வாட்டி எல்லாமே உதவிகரமா இருப்பாரு அப்படின்னே சொல்லலாம். என்னன்னு சொல்ல போனா தந்தையே தொழிலை நீ பாருப்பா, நம்ம எனக்கு ரெஸ்ட் வேணும் அப்படின்னு சொல்றதுக்கு உண்டான சூழ்நிலையெல்லாம் வரும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கரெக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லைஃப் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேதம் ஜோதி ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.